வனத்திற்கு வெளியே ஒருத்தி அத்தியாயம் 15. கோபம் கொள்ளாமல் இருக்க வேண்டும். முயற்சித்து கொண்டே இருந்தாள் அவள். சிறுவயதில் இருந்தே தொடரும் பழக்கம் இது. புத்தரின் பொன்மொழி ஒன்று மனதில் ஆழ பதிந்திருப்பதன் விளைவு. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை என்றான் புத்தன். அப்பா செய்தது எல்லாமே தவறுதான். கல்யாணம் செய்து கொண்டு தஞ்சாவூருக்கு அவள் கிளம்பி போய்விட போகிறாள் என்ற திரியை கொளுத்தி போட்டவர் அவர்தான். வேண்டுமென்றே தான் செய்திருக்கிறார். மறைமுக நிர்பந்தம் ஏற்படுத்துகிற வேலை. எப்படியாவது அவளை ஒப்புக்கொள்ள வைப்பது. தட்டில் வைத்திருந்த உப்புமா அப்படியே இருந்தது. அப்பா என்றபடி சூடான காப்பியை அவர் எதிரில் வைத்தாள் அவள். மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். டிபன் சாப்பிடுங்கள். பிடிக்கலை பாகி, வேண்டாம் என்றார். சரி, பொங்கல் செய்து விடட்டுமா? 10 நிமிடம்தான் ஆகும். எதுவும் வேண்டாம். ஏன் அப்பா பிடிவாதம்? யாருக்கு பிடிவாதம்? எனக்கா? எனக்கு என்றே வைத்து கொள்ளலாம். பேசி சரி செய்து கொள்ளலாம். அப்பா சொல்லுங்கள், புதிதாக என்ன இருக்கு? புத்திசாலி நீ, எல்லாம் தெரியும் உனக்கு. தெரியாதது போல நடிப்பது பிடிக்கவில்லை பாகிரதி. சுவரை பார்த்து கொண்டு அவர் பேசினார். நடிக்கிறேனா? சரி அப்பா, இனி நடிக்கவில்லை. நேரடியாகவே கேட்கிறேன். நியாயமா அப்பா நீங்கள் செய்வது? தரம் சரியில்லாத ஒருவனை மணக்கும்படி எனக்கு போதிக்கிறீர்கள், நிர்பந்தம் ஏற்படுத்துகிறீர்கள். சாரி அப்பா, உங்களை குற்றம் சாட்ட வேண்டும் என்பது என் நோக்கமல்ல அப்பா. Sorry again. வக்கில்லாதவன் அம்மா நான். கையாலாகாத தகப்பன். இதுதான் என்னால் முடிகிறது. இவனைத்தான் கொண்டு வந்து நிறுத்த முடிகிறது. சரியாகி விடுவான் அம்மா. உன் மனது வானம் போன்ற பெருங்குணம் அவனை மாற்றிவிடும் அப்பா. மன்னிப்பது உன் பிறவி பண்பு அம்மா. அவனை மன்னிக்க கூடாதா? அதுவும் உணர்ந்து விட்டானே, அதற்கு பிறகாவது. திகைப்புடன் நின்றாள் அவள். அதிர்ச்சியாக இருந்தது. கேடுகெட்ட ஒரு விடலைக்காகவா அப்பா இறைஞ்சுகிறார்? அந்த பண்பற்றவனுக்காகவா தன்னை தாழ்த்தி கொள்கிறார்? என்ன இது? ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை என்பது முக்கியமானதில்லையா? தன் மேல் மரியாதை கொள்கிற செயல்கள் முக்கியம் இல்லையா? வலிந்து போய் சேற்றில் விழ வேண்டுமா? தெரிந்தே அவ்வளவு குற்றங்கள் செய்தவனுக்கு மன்னிப்பு கொடுத்து மாசறு பொன் போல மனைவியாகி வாழ்வதா? அப்பா, அப்பா, பெற்ற மகளுக்கு இதை செய்யலாமா? குலம், கோத்திரம், பிறவி, இனம் என்று ஏதேதோ திரைகளை போட்டுக்கொண்டு எதை எதையோ காப்பாற்ற, எதை எதையோ பறிகொடுக்க தயாராகி விட்டீர்களா அப்பா? சொல்லு பாகி, அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தால் என்ன என்றார். இப்போது வார்த்தைகளில் எவ்வித தடுமாற்றமும் இல்லை. மெல்ல அவர் விழிகளை ஊடுருவிப் பார்த்தாள். சொல்கிறேன் அப்பா. அதற்கு முன்னால் சில கேள்விகள். எப்படி என்னை வளர்த்தீர்கள் அப்பா? என்னையும் கிஷோரையும் எப்படி வளர்த்தீர்கள்? பண்பு, சத்தியம், நேர்மை என்று சொல்லி சொல்லித்தானே? தந்திரக்கார நரிகளின் கதை சொன்னதில்லை நீங்கள். யானையும் எறும்பும் நண்பர்களாக இருந்த கதை சொன்னீர்கள். நம்முடன் சேர்ந்து மரங்களும் செடிகளும் இருக்க வேண்டும் என்று பல்லுயிர் ஒப்புதல் சொன்னீர்கள். கிஷோருக்கு நாய்க்குட்டி வாங்கி கொடுத்தீர்கள். கல்விதான் நிஜமான பாதுகாப்பு என்று சொன்னீர்கள். நாங்களும் அப்படியே ஏற்றுக்கொண்டு சத்தான வாழ்வைத்தான் வாழ்ந்து வருகிறோம். இப்போது திடீரென்று வந்து ஓநாயை, நயவஞ்சக நரியை, பிணந்தின்னி கழுகுகளை பாராட்ட வேண்டும் என்கிறீர்கள். அவர்களை நண்பர்களாக்கி கொள்ள வேண்டும் என்கிறீர்கள். இல்லை இல்லை, குடும்பத்திற்குள்ளேயே கொண்டு வர வேண்டும் என்கிறீர்கள். சரியா அப்பா இது? நீங்கள் காட்டிய பாதையை நீங்களே மாற்றலாமா? சரி பாகி, நிறுத்து என்று கை தூக்கி பெரிய குரலில் சொன்னார் அப்பா. கோபத்தில் அவர் உடல் லேசாக நடுங்குவதை பார்த்தாள். தெரியும் எனக்கு, எல்லாம் தெரியும் என்றார். உருமுவதைப் போல இருந்தது குரல். என்னப்பா? அந்த பயல் மதிமாறன் மயக்கி வைத்திருக்கிறான். நீ இடம் கொடுக்கிறாய். அந்த மயக்கம், அந்த வயசு. இப்படி எல்லாம் பேசுபவளா நீ? இல்லை. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று வாழ்கிறவள். வேண்டாம் பாகீரதி, இந்த அடாத செயல் வேண்டாம். என் கட்டை வேகாது அப்புறம். ஐயோ, என்ன பேச்சு அப்பா நீங்க பேசுவது? வேதனையாக இருக்கிறது அப்பா. என்னை பற்றி தெரியாதா உங்களுக்கு? உங்கள் சொல்லை தவிர்ப்பவளா நான்? ஐயோ, என்னப்பா இது? மெல்ல சொற்கள் கரைந்து வழுவழுத்துப் போயின. அப்படியானால் வாக்கு கொடு. என்ன வாக்கு? மதிமாறனுடன் ஓடமாட்டேன் என்று. ஐயோ அப்பா, செய்ய மாட்டாயா? எப்படி அப்பா சந்தேகம் வந்தது உங்களுக்கு? அவ்வளவு கேவலமான பிறவிகளா நாங்கள்? மதிமாறன் ஒரு மாணிக்கம் அப்பா. தெரியும் உங்களுக்கு. வாக்கு கொடு பாகி. சரி அப்பா, ஒருபோதும் உங்கள் விருப்பத்திற்கு எதிராக நடக்க மாட்டேன், சத்தியம். அதேபோல நீங்களும் எனக்கு வாக்கு கொடுங்கள், எதற்காகவும் என்னை வற்புறுத்த மாட்டேன் என்று. வானம் இடித்து கொண்டேயிருந்தது. நன்றி, வணக்கம்.